om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வேன்ற எண்ணத்தோடும் நம்பிக்கையோடும் தானே என்னுடைய பாதத்தை தொட்டாய். என் பாதம் தொட்ட உன் கைகளில் இப்போதே உனக்கானதை நிச்சயமாக ஒப்படைக்க போறேன். கூடிய சீக்கிரம் அனைத்துமே மனநிறைவோடு பெற்று மனசார மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை வாழும்படி எல்லாவற்றையும் நிறைவாக நிம்மதி பெறும் வகையில் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கணும்னா நீ என்ன செய்யணும்னு சொல்கிறேன். அதன்படி எல்லா விஷயங்களையும் சரியாக செஞ்சு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீன்னா இனி எல்லா நாளும் உனக்கான சந்தோஷ நாளாக இருக்கும். யாராவது உன்னை கோபப்படுத்தினாலும், யாராவது உன்கிட்ட வேணும்னே சண்டைக்கு வந்தாலும், வீண் விவாதம் செய்தாலும் எதுவும் பேசாம மௌனமாக இரு. வேணும்னே உன்னை விலக்கி வச்சாலும் ஒதுக்கி வச்சாலும் அதுக்காக ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்காம நீ தாராளமாக சற்று விலகி இருக்க தயாராக இரு. நீ நல்லா செஞ்சிட்ட நல்லது செஞ்சிட்டேன்னு பெருமைப்படுத்தும் போதும் உடனே துள்ளி எந்திரிச்சு குதிக்காம சரின்னு அவங்க பாராட்ட அமைதியான முறையில் ஏற்றுக்கோ. யாராவது உன்னை உதாசீனப்படுத்தினாலும் மனசுடைஞ்சு போகாம அதை தைரியமாக ஏற்றுக்கொள்ள தயாராகு என் செல்வமே. யாராவது உன்னை அவமானப்படுத்தினா நீ தப்பி தவறி கூட அவங்க கண்ணு எதிரில் அழுதுறக்கூடாது. அதே போல தோல்வி அடைஞ்சாலும் துணிஞ்சு தைரியமாக அடுத்த முறை வெற்றி பெற தயாரான ஆளாக இருக்கணும். வெற்றி பெற்ற பிறகு அதை பணிவோடு ஏற்றுக்கணுமே தவிர நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு ஊரெல்லாம் தம்பட்டம் அடிக்கக்கூடாது. வெற்றி தோல்வி எதுவாக இருந்தாலும் நீ என்ன செய்கிற, என்ன யோசிக்கிற, என்ன நினைக்கிறேன்னு வெளியில் யாருக்கும் புரிஞ்சுக்காத அளவுக்கு நீ ஒரு புதிராகவே இருப்பது தான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. யாராவது வேணும்னே உன்னை காயப்படுத்தி உன் மனசை கஷ்டப்படுத்தணும்னு எதையாவது சொல்லும்போது அதை கண்டுக்காதது போல கண்டும் காணாமல் இருந்துவிடு. இப்படி அமைதியாய் மௌனமாய் எல்லா சூழ்நிலைகளையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை பெற்ற பிள்ளையாக நீ இருந்துட்டினாலே உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதையும் நீ ஜெயிக்கிறதையும் நல்ல நிலைமைக்கு வருவதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. இந்த உலகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏமாத்தி துரோகம் செஞ்சு நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி யாராவது ஒருத்தர் உனக்கு துரோகம் செய்யும்போது அதை கூட நான் மன்னிச்சிடுவேன். ஆனால் உன்னை ஏமாத்தி துரோகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நல்லவங்க போல நடிக்கிறாங்க பாரு, அந்த நடிப்பை தான் என்னால் மன்னிக்கவே முடிய மாட்டேங்குது. உலகத்திலேயே அவங்க தான் ரொம்ப நல்லவங்க மாதிரியும், அவங்க தான் உனக்கு நல்லது செய்கிற மாதிரியும், அவங்க உனக்கு நல்லதே நினைக்கிற மாதிரியும் நடிப்பதை உன்னால் புரிஞ்சுக்க முடியலைனாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க உன் அப்பன் murugan அதை புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டும் அவங்கக்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறதுக்காகவும் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் உன்னை ஏமாற்றக்கூடிய துரோகியையும் உன் கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய எதிரியையும் நான் உன் பக்கத்தில் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. இப்போது இனி வரும் காலகட்டங்களில் யார் உன்னை விட்டு விலகி போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக அது ஏற்றக்கோ. ஏன்னா அவங்க உன்னை விட்டு விலகி போகும்படி செய்கிறது நான் தான். நல்லவர்கள் மட்டும்தான் இனி உன்னை நோக்கி வருவாங்க. கெட்டவங்க உன் வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொருத்தராக விலகி போகும்படியும் பிரிஞ்சு போகும்படியும் நான் பார்த்துக்கிறேன். நீ பறந்து போகணும்னு நினச்சினா முதல்ல உன் உடம்பு இலகுவா உன் மனசு இலகுவாக இருக்கணும் அல்லவா? முதல்ல உன் மனசில் இருக்க பாரத்தை குறைக்கணும்னா உன் மனசில் இருக்க சுமையை தூக்கி எறிஞ்சிடு. அப்போது தானே எந்த ஒரு பாரமும் இல்லாமல் நீ நினச்சது போல உன் காரியத்தை உன் லட்சியத்தை நிறைவேற்றிக்க முடியும். நீ பறந்து போகணும்னா உன் உடம்புலையும் மனசுலையும் சுமை இருக்கக்கூடாது. அதே போல நீ நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கணும்னா வேற எந்த விதத்திலும் உன்னுடைய கவன சிதறலோ உன் சிந்தனை சிதறலோ இருக்கவே கூடாது. உன் கவனமும் சிந்தனையும் நீ ஜெயிக்கணும், உன் லட்சியம் நிறைவேறணுங்கிறதுல மட்டுமே இருக்கும்படி நீ பார்த்துக்கோ என் செல்வமே. பெண்களுக்கு பெருசாக துன்பம் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த உலகத்தில் பிரசவத்தை விட ஒரு பெண்ணுக்கு பெரிய துன்பம் என்னன்னா அவளுடைய கணவனே அவளை அவமானப்படுத்துவது தான். அதே போல் ஆண்கள் எப்போவுமே தன்மானம் தலை நிமிர்ந்து வாழணும் அப்படி இப்படின்னு என்னென்னவோ நினைப்பாங்க. கௌரவமாக கம்பீரமாக வாழ்ந்து காட்டணும்னு நினைப்பாங்க. ஆனால் மனைவி அடுத்தவர்கிட்ட போய் தன்னை தரக்குறைவாக பேசுறதையும் மரியாதை குறைவாக பேசுவதையும் ஆண்கள் விரும்புவது கிடையாது. இதுலேருந்து என்ன தெரியுது? கணவனோ மனைவியோ உங்களுக்குள்ள நீங்கள் என்ன வேணா சொல்லிக்கங்க, எப்படி வேணா பேசிக்கங்க. வெளியில மூன்றாவது நபர் முன்பாக உங்கள் துணையை பற்றி நீங்கள் எந்த ஒரு வார்த்தையையும் ஒரு அளவுக்கு கூட, ஒரு சிறு அளவுக்கு கூட குறைவாகவோ மதிப்பு குறைவாகவோ செய்யவும் கூடாது, பேசவும் கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இந்த உலகத்திலேயே சொர்க்கமயமாக நிச்சயமாக இருக்கும். வாழ்க்கையில் நீ முன்னேறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, எவ்வளவு திறமை இருக்குங்கிறது முக்கியமில்லை. நீ எந்த அளவுக்கு தன்னம்பிக்கையை உனக்குள்ள வளர்த்து வச்சிருக்கங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கையில் உனக்கு முன்னேற்றம் உண்டாகும் என் செல்வமே. உன்னை பிடிக்காதவங்க யாருக்குமே உன்னை பாரமாக நான் விட்டு வைக்க மாட்டேன். அதே போல் உனக்கு பிடிச்சவங்க யாரையுமே உன்கிட்ட இருந்து நான் தூரமாகவும் விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு பிடிச்சவங்க உன்னை சுற்றி இருக்கும்படியும் உன்னை பிடிக்காதவங்க உன் வாழ்க்கையிலேருந்து விலகி போய் கஷ்டப்பட்டு உன்னை பற்றி புரிஞ்சுக்கும்படியும் நான் நிச்சயமாக செய்ய தான் போகிறேன். வாழ்க்கை பயணங்கிறது ஒரே ஒரு முறைதானே.
வாழ்க்கை பயணங்கிறது ஒரு பேருந்து பயணம் போகிறதான். பேருந்து பயணத்தில் அங்கங்கே நிறுத்தம் வரும், அங்கங்கே பாதையோட திருப்பம் வரும். அதே போல் உன் வாழ்க்கையிலையும் எந்த நிறுத்தத்தில் எந்த திருப்பத்தில் என்ன நடக்கும்னு உனக்கு தெரியாது. ஆனால் நான் உன் வாழ்க்கையை நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்தி சரி செய்ய வேண்டிய விஷயங்களை சரி செஞ்சு புது திருப்பு முனைகளை உன் வாழ்க்கையில் உனக்காக நான் உண்டு பண்ணுவேன். கவலைகளையும் சோகங்களையும் கஷ்டங்களையும் நிறுத்தி வச்சுட்டு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் திருப்பு முனையாக நான் உன் வாழ்க்கையில் கொடுக்க தான் போகிறேன். என்ன கஷ்டம் வந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. வாழ்க்கைங்கிறது வாழ்வதற்காக தானே தவிர சலிச்சுக்கிட்டு நொந்துக்கிட்டு அழுதுகிட்டு கவலைப்படுவதற்காக கிடையாது என் செல்வமே. உன் வாழ்க்கையை நிஜத்தில் பாதி வாழ்கிற, கனவுல மீதியை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. உன்னுடைய கனவுகள் எதுவுமே நனவாகலை. நீ வாழணும்னு நினச்ச வாழ்க்கையும் உனக்கு அமையலை. நீ ஆசைப்படுறது போல வாழ்க்கையும் மாறவும் இல்லை. இந்த சூழ்நிலையில என்ன செய்யறதுன்னு தெரியாம நீ தவிக்கிறத பார்த்துட்டு தான் உனக்கு உதவி செய்வதற்காகவும் நீ கேட்டதை உன் கைகளில் கொடுப்பதற்காகவும் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையவே உனக்கு அருள் செஞ்சு ஆசீர்வதிப்பதற்காகவும் இந்த முருகப்பெருமான் என்னுடைய பாதத்தை உன்னை தொடச் சொன்னேன். அழகா இருக்கேன்னு பார்த்து ரசிக்கக்கூடிய மழையே கூட அதிகமாக பெஞ்சிச்சுன்னா மனிதர்கள் வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. மழை தூறல் தூறலாய் சாரல் சாரலாய் விழுகும்போது அதை அழகா ரசித்து பார்க்குற மனிதர்கள் அதுவே அதிகமாகி புயல் வெள்ளம்னு வரும்போது அதையே வெறுத்து திட்டக்கூடியவர்களாகவும் மாறுகிறார்கள் என்பதுதானே உண்மை. இப்படிதான் அன்பு கூட அளவாக இருந்தாதான் எல்லாராலையும் ரசிக்கப்படும். அதிகமாக விரும்பப்படும் அன்பும் கூட ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பையும் சலிப்பையும் எரிச்சலையும் உண்டு பண்ணிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் அன்பை அளவாக கொடு. அதே போல் அளவான அன்பை எதிர்பார்க்கவும் தயாராக இரு என் செல்வமே. யாரை நம்புறது, யார்கிட்ட அன்பை காட்டுறது, யார்கிட்ட போய் ஒரு உதவிக்கு அவசரத்துக்கு உதவி கேட்கறதுன்றது எல்லாத்தையும் இழந்த பிறகு வாழ்க்கையில் என்ன செய்யறதுங்கிறது தெரியாத போதுதான் உனக்கு புரிய வரும். ஏன்னா நீ நல்லா இருக்கிற வரைக்கும், நல்லா வாழ்கிற வரைக்கும் எல்லாரும் உன்கிட்ட நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, அன்பான முகத்தோடு தான் பேசுவாங்க, சிரித்து சிரித்து தான் பழகுவாங்க. ஆனால் ஒரு அவசரத்துக்கோ ஒரு கஷ்டமான காலமோ சூழ்நிலையோ வரும்போது நீ உதவி கேட்டு போய் நின்னினாதான் அவங்களுடைய முகம் எப்படி மாறுது, அவங்களுடைய வார்த்தைகள் எப்படி மாறுது, அவங்க பேச்சும் பழக்கமும் எப்படி குறையுதுங்கிறதெல்லாம் உனக்கு புரிய வரும் என் செல்வமே.
நான் சொல்ல போகிற சில கடுமையான உண்மைகளை நீ தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு வாழ்ந்தாதான் உன் வாழ்க்கை உனக்கு சரியானதா சிறப்பானதாக இருக்கும். எப்போவுமே அமைதியாக இரு. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதே போல் யாருக்கிட்ட எதையும் எதிர்பார்க்காம நீ தனியாக இரு. கடைசி வரைக்கும் யாரும் உன் கூட இருக்க மாட்டாங்கன்றது தானே உண்மை. அதே போல் உன் சோகத்தையும் கவலைகளையும் மற்றவங்க கிட்ட போய் சொல்றதுனால உனக்காக யாரும் கவலைப்பட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு உன் சோகத்தையும் பிரச்சனைகளையும் நீயே சமாளிக்க பழகு. அடுத்தவங்க கிட்ட போய் சொல்றது உனக்கு ஆறுதலாக இருக்கும், ஒரு அனுதாபத்தை கொடுக்கும் நினச்சினா அதுவே கடைசியில் உனக்கு பிரச்சனைகளை தரவும் வாய்ப்பு இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போவுமே நேரத்துக்கும் காலத்துக்கும் முக்கியத்துவம் கொடு. ஏன்னா கடந்து போன நேரமும் காலமும் திரும்ப வராது என் செல்வமே. நீ எப்போதும் யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்க்காம தனிப்பட்டவனாக, தனித்திறமையாக, தனித்துவமுள்ள ஆளாக இரு. ஏன்னா நீ எதையாவது இழந்துட்டாலோ அல்லது எதையாவது விட்டுட்டாலோ யாரும் உன்னை விரும்ப மாட்டாங்க. எல்லாமே உன் கையில் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாரும் உன்னை தேடி வருவாங்க. அதனால தான் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம, யாரையுமே கூட எதிர்பார்க்காம அமைதியாக, தனியாக, சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ தயாராகுன்னு சொல்கிறேன். ஒரு விஷயம் ஒரு நகைச்சுவையாக இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அதை நினச்சி நினச்சி நீ 10 முறை சிரிக்க முடியுமா உன்னால்? ஒரு நல்ல நகைச்சுவைக்காக 10 முறை சிரிக்க முடியாத ஆளாக இருக்கிற நீ ஒரு கஷ்டமான விஷயத்தை நினச்சி மட்டும் எப்படி 100 முறை அழுகிற? ஒரு நல்ல விஷயம் நடந்ததெல்லாம் நினச்சி நினச்சி சிரிக்க மாட்ற, சந்தோஷப்பட மாட்ற. ஆனால் ஒரு கஷ்டமான விஷயம், ஒரு கவலையான விஷயம், ஒரு துக்ககரமான விஷயம் நடந்துச்சுன்னா மட்டும் அதை நினைக்கும் போது 100 முறையும் உன் கண்களில் கண்ணீர் வருவதை என்னால் எப்படி ஒரு அப்பாவாக பொறுத்து கொள்ள முடியும்? தைரியமாறு, எல்லாத்தையும் சமாளிக்கிற சக்தியை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கு நான் நிச்சயமாக துணையாக இருப்பேன். நீ எப்போதும் பொறுமையாக, பணிவா, பவ்யமாக நடந்துக்கோ. ஏன்னா கர்வம் வந்துருச்சுன்னா அது ஒரு நொடியில் எல்லாத்தையும் அழிச்சிடும். அதுவே நீ கவனத்தோடு இருந்தீனா அது உன் வாழ்க்கையில் வெற்றியை தக்க வைக்கும். வெற்றி பெறுவது பெருசு கிடையாது, அதை தக்க வச்சுக்கிறது தான் பெருசு. வாழ்க்கையில் ஜெயிக்கிற வரைக்கும், வெற்றி அடையும் வரைக்கும் நீ ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த வெற்றியை தக்க வைத்து கொள்ளும் விதமாக இன்னும் அதிகமாக வேகமாக நீ ஓடணும் என் செல்வமே.
கடலில் போய் கல் எரிஞ்சினா அது ஒன்றும் கடலுக்கு பெருசாக வலிக்காது. ஆனால் கல் வந்து கடலுக்குள்ளே காணாமல் போயிடும். அதே போல தான் யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனம் வச்சாலும் அதை கல்லை போல காணாமல் போக செய்யி. நீ கடலாக இரு. யார் என்ன சொன்னாலும் அதை அலட்சியப்படுத்திட்டு உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்து வெற்றியை நிரந்தரமாக உன் பேரில் தக்க வச்சுக்கிறதுக்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் நேர்மையான முறையில் செய்ய பழகு. நிலையான நிம்மதியும் நிரந்தரமான சந்தோஷமும் தான் உன் வாழ்க்கையில் உனது இலக்காக இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்தில் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்க எல்லா வலியும் வேதனைகளையும் உன்னால் கடந்து வந்து வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் தான் நீ இருக்க. அதனால் என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து வர பழகு. மனித வாழ்க்கையில் நான் காரணமில்லாமல் எதையும் செய்கிறது கிடையாது. உன் வாழ்க்கையிலையும் கூடிய சீக்கிரம் பல அற்புதங்களை செய்வேன்.